முதல் வாசகம். புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை திருவசனங்கள் ஏழு முதல் ஒன்பது வரை. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். அவர் கொண்டிருந்த இறைப்பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவிசாய்த்தார். அவர் இறைமகனாய் இருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறைவுள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். அவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, இறை திருவசனங்கள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பிற்கினியவர்களே, நேற்றைய நாளில் திருச்சிலுவையின் மாட்சி விழாவினை நாம் கொண்டாடினோம். இன்று அன்னை மரியாளுடைய துயரங்களை நாம் நினைவு கூர்ந்து விழாவாக கொண்டாடுகிறோம். வியாகுல அன்னையுடைய திருவிழா என்றும் இந்த நாளை நாம் சிறப்பிக்கின்றோம். அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கருவில் சுமக்க ஆரம்பித்த அந்த தருணத்திலிருந்து ஆண்டவர் இயேசுவை அடக்கம் செய்த செய்தது வரை ஏழு வியாகுலங்களில் அவர் துன்பப்பட்டு இறைவனுடைய சித்தத்தை ஏற்றதினால் பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளானார் என்பது வெள்ளிடமலை. ஆண்டவர் இயேசுனுடைய பாடுகளை பதினான்கு நிலைகளாக நாம் சிந்திக்கின்றோம். அதே போன்று அன்னை மரியாவினுடைய துன்பங்களை ஏழு வியாகுலங்களாக நாம் சிந்திப்பதற்கு திரு அவை நமக்கு வழிவகை செய்து கொடுத்திருக்கிறது. ஒன்றே ஒன்று மட்டும் நிச்சயம் அன்புக்குரியவர்களே, மகன் இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, அவரை பெற்றெடுத்த தாய் அன்னை மரியாவாக இருந்தாலும் சரி, நாம் பட்ட துன்பங்களில் அவர்களும் பங்கெடுத்திருக்கிறார்கள். ஆக ஒருபோதும் நாம் கவலை கொள்ள தேவையில்லை. நாம் தனியாக நின்று துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதற்கில்லை. மாறாக நம்முடைய துன்பங்களில் பங்கேற்பதற்கு அன்னை மரியாவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தயாராக இருக்கின்றார்கள். அந்த வகையில் நீங்களும் நானும் பேறு பெற்றவர்கள். வேறு எந்த மதத்திலும் இல்லாத ஒன்று நம்முடைய கிறிஸ்தவ மதத்தில், கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறது என்றால் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகளை பட்டு நம்மில் ஒருவராக இன்றளவும் பாடுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே போன்று அன்னை மரியாவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போன்று நாம் பாடுகளை படுகிற பொழுது நம்மோடு இணைந்து அவரும் துன்பங்களில் பங்கேற்கிறார். ஆக நாம் திண்ணமாய் சொல்லலாம், இன்னும் ஆழமான நம்பிக்கையோடு எடுத்து சொல்லலாம், நாம் தனியாக துன்பத்தை அனுபவி அனுபவிப்பதில்லை. மாறாக ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், அன்னை மரியா நமக்கு உடன் இருக்கிறார். இத்தகைய நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்வில் வருகிற துன்ப துயரங்களை எல்லாம் நம்பிக்கையோடு, அன்னை மரியாவினுடைய வியாகுலங்களோடு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை பாதைகளோடு சிந்திக்க முயற்சி எடுப்போம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே இறைவா, இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அன்னை மரியாவுடைய துயரங்களை விழாவாக நினைவு கூறுகிற இந்த நாளில் அன்னை எங்களுக்கு இருக்கிறார் என்கிற உணர்வை எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு முறையும் நாங்கள் துன்பப்படுகிற பொழுது, கஷ்டங்களை அனுபவிக்கின்ற பொழுது, சவால்களை எதிர்கொள்கின்ற பொழுது, துணிவோடு இரு, கவலை கொள்ளாதே, அஞ்சாதே, நான் இருக்கிறேன் என்கிற உம்முடைய வார்த்தையும் அன்னை மரியாவுடைய உடனிருப்பும் எங்களுக்கு துணையாய் இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக, மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வாழ்த்துகிறோம்.